சரி அப்ப பெட் வச்சுக்கலாம் இப்ப என்கிட்ட நூறு ரூபாய் இருக்குது ஒரு பழத்தை எடுத்து நீயே சாப்பிட்டு அப்போ எண்ணி ஒன்பது வந்து நீ நூறு ரூபாய் தரணும் நீ நூறு ரூபாய் தந்துருவிய கண்டிப்பா தந்துரும் போட்டினா அப்படிதானே நூறு ரூபாய் போட்டினா நூறு ரூபாய் அப்ப போட்டி வச்சு வச்சுக்கலாமா ஒரு பழத்தை அவரே சாப்பிடலாம் ஆமாங்க குடுத்துருவேன் தோல் வச்சு சாப்பிடல தோலை சேர்த்தே சாப்பிடுங்க சாப்பிடுங்க பிரச்சனை கொடுங்க பாட்ட கொடுங்க எதை கொடுக்கறது நல்லதா பாத்து கொடுப்பா இந்த இந்த பழத்தை சாப்பிடு சாப்பிடுவேன் சாப்பிடு டக்குனு தோல் வரதா பாரு ஒரு பழத்தை எடுத்துட்டோம் அது நீ சாப்பிட்ட

எப்படி சித்தப்பா பதராதரா இப்ப ஒரு பாட்டு எடுத்தாலும் ஒன்பது வருமா ஒரு பாட்டு எடுத்து சாப்பிட்டாலும் ஒன்பது வரும் இப்ப சாப்பிட்டா கூட எனக்கு பிரெயின்ல டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு ₹100 ஜெயிச்சா 400 குடுக்கணும் ஓகே 400 வாங்கிக்க சரிப்பா எனக்கு ஜாக்கிரதை ஏர்க்கனே ஒன்னு சாப்பிட்டல இப்ப ஒன்னு எடுத்து காலி ஆகுது ஒரு பாட்டு எடுத்து நான் குடுத்துறேன் நீ அவரு சாப்பிட்டு முடிச்ச பிறகு மறுபடியும் ஒன்பது தான் இருக்கு எட்டு இருந்தா நீ தோத்துற ஆ தோத்துற ஆ ஓகே இந்த பழத்தை எடுத்து கொடுப்பேன் கொஞ்சம் காயா இருக்கிற மாதிரி இருக்கு பெரிய பயமா கூடி இது கொஞ்சம் பழமா இருக்கு